இங்கே பாருங்கள், நான் மாவு வந்து புளிச்சு போச்சு. இதில் வந்து செவ்வாழைப்பழம் ஒன்று, நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் கோதுமை, அதாவது இந்த இந்த கோதுமை உப்புமா கிண்டுவோம்ல உப்புமா கிண்டுவோம்ல அந்த கோதுமை, இது மூணையும் போட்டு நான் அரைச்சி ஒரு தோசை, அதாவது மாவு புளிச்சு போனால் நமக்கு தோசை தோசையாக இல்லாமல் அப்பம் மாதிரி ரொம்ப வலிச்சு விடாமல் இந்த மாதிரி செஞ்சால் நமக்கு மாவு புளிச்ச மாவை நம்ம எது வேணாலும் கலந்துக்கலாம், எப்படி வேணாலும் கலந்துக்கலாம். மாவை வீணாக்காமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது நல்லா சுவையாகவும் இருக்கும். செவ்வாழை செவ்வாழை ஒரு பழம், நாட்டு சர்க்கரை, நம்ம முட்டைக்கு நம்ம வந்து கேக்கு கூட செய்வோம்ல, அந்த பதம் இது. நம்ம கேக்குக்கு எண்ணெய் ஊற்றுவோம். இது ஒன் எண்ணெய் நமக்கு தேவைப்படாது ஜாஸ்தி. பாருங்க, புளிச்ச மாவு இது நம்ம வந்து வீணாக தான் போயிடும். இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி பாருங்கள், செவ்வாழை, நாட்டு சர்க்கரை, ஒரு முட்டை, இது மூணையும் ஒரு அடி மிக்சிலேயே நான் அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு இதை நான் தோசையாக ஊற்றிருக்கேன்.
இது சாப்பிட சுவையாகவும் இருக்கும். இதுக்கு ஏ கலக்கி விட வேண்டாம், ஏன்னா இது வந்து ரொம்ப மெலிசாக ஆகக்கூடாது. இது அப்போ மாதிரி. இங்கே பாருங்கள், நான் எடுத்திருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நாளாக ஆச்சு வீடியோ போட்டு, அதனால தான் சரி இன்றைக்கி ஒன்று போடுவோம். சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும்.